natrinai padal. நெய்தல் புலவேன் சேர்ப்பன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவிடை வைத்துப் பிரிய ஆற்றாளாய தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். கண்ணும் தோளும் தன் நறுங் கதுப்பும் பழ நலம் இழந்து பசலை பாய என் உயிர் பெரும்பிறிது ஆயினும் எனதுவும் புலவேன் வாழி தோழி சிறு கால். அலவனொடு பேரும் புலவுத் திரை நளி கடல் பெரு மீன் கொள்ளும் சிறுகுடிப் பரதவர் கங்குல் மாட்டிய கணை கதிர் ஒண் சுடர் முதிரா ஞாயிற்று எதிர் ஒளி கடுக்கும் கானல் அம் பெருந் துறைச் சேர்ப்பன் தானை யானே புணர்ந்த மாறே. தோழீ நெடுங்காலம் வாழ்வாயாக! என்னுடைய கண்களும் தோள்களும் மெல்லிய நறிய கூந்தலும் பழைய அழகு கெட்டு பசலைபாய் இனிய என்னுயிர் இறந்து படுவதாயினும் சிறிய காலையுடைய ஞெண்டுகளோடு பெயர்ந்தேகும் புலவு நாற்றத்தையுடைய அலைகள் நெருங்கிய கடலின் கண்ணே சென்று பெரிய மீனைப் பிடிக்கும் சிறிய குடியின்கணுள்ள பரதமாக்கள் மரக்கலங்களுக்குத் தெரியுமாறு இரவிலிடப்பட்ட நெருங்கிய கதிர்களையுடைய ஒள்ளிய விளக்கம் முதிராத இளஞாயிற்றின் எதிரே தோன்றிய ஒளிக்கு ஒப்பாகும் கழிக்கைச் சோலையையும் பெரிய கடலின் துறையையும் உடைய நங்காதலன் தமையனாய் வந்து யான் மகிழுமாறு முன்பு புணர்ந்து தலையளி செய்ததனால் இனியும் அங்ஙனம் வருவான் என்னுங் கருத்தோடு சிறிதும் அவன் மீது புலப்பேனல்லென் காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தோழியிடம் என் கண்களும் தோள்களும் கூந்தலும் பொலிவிழந்து உடல் பசலை படர்ந்தாலும் உயிர் போகும் நிலையிலும் காதலன் மீது கோபம் கொள்ள மாட்டேன் என்கிறாள். அவன் கடலோரக் குடியில் வாழும் பரதன். இரவில் கப்பல்களுக்கு வழிகாட்ட ஏற்றப்படும் விளக்குகள் இளஞ்சூரியனின் ஒளி போல பிரகாசிக்கும் கடற்கரைக்கு உரியவன். அவன் முன்பு தனிமையில் வந்து என்னை மகிழ்வித்தான். எனவே அவன் மீண்டும் வருவான் என்ற நம்பிக்கையில் நான் அவனிடம் வருத்தப்பட மாட்டேன் என்கிறாள். காதலனின் பிரிவுத் துயரிலும் அவன் மீது தலைவிக்கு இருக்கும் அளவற்ற நம்பிக்கையும் அன்பும் பாடலில் வெளிப்படுகிறது.